அதில் தான் ராசி உச்சம் பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ராசியில் ஒரு கிரகம் நீசமாயிருச்சு அப்படின்னா அதுக்கு என்னதான் பலன் சொல்ல வர்றீங்க? அது வேணுமில்ல.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு நான் கன்னியா லக்னம், எனக்கு 5ல் குரு நீசம், 5ஆம் இடத்துல குரு நீசம். எனக்கு பையனும் இருக்கான் பொண்ணும் இருக்கான். அப்போ குரு 5ல் இருந்ததுனால குழந்தைய இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? இல்லை 5ஆம் இடத்துல குரு நீசமானதுனால இந்த ஆன்மீகத்துறையோ கலைகளோ இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? என்னன்னு வேணும்ல. இப்போ என்னுடைய ஆரிஜின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்மீகத்துறையிலிருந்து வந்தது ஒரு பெரிய காயத்ரி பீடம், குரு பீடம் எங்களுடைய இது. அந்த வகையில் ஆன்மீக பலத்தை கொடுத்துருக்கோம் ஒழிய அந்த குரு என் பலத்தை ஒன்றும் கெடுக்கலையே. அப்போ ராசி கட்டத்தில் நீசம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? புது உதாரணத்துக்கு இது மாதிரி நிறைய பாரம்பரிய கருத்துக்களில் வந்து மக்கள் வந்து பலன் கொடுக்கலங்கிற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. ஜோதிடம் கேட்க போனால் இப்படி சொன்னாங்க, அப்படி நடக்கலை, அல்லது இதுக்கு காரணம் இப்படி சொன்னாங்க, அது மாதிரி இல்லை, இப்படி தான் அதில் வருதோ ஒழிய. இப்போ இது லாஜிக்காக வந்து ஜோதிடம் என்பதே வந்து ஜோதிடர் வந்து கதை கட்டக்கூடாது. ஜோதிடரே வந்து ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய மக்கள் வந்து மந்திரவாதி மாதிரி நினச்சிக்கிறாங்க ஜோதிடரை. அப்போ இவர் சொல்கிறது தான் வாழ்க்கையில் நடக்கணும்னு விதி அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை ஏற்படுத்துது. அப்படி இருக்கவே கூடாது. ஜோதிடம் என்பது பார்க்க வர்றவருக்கு ஜாதகர் அந்த ஜாதகர் வந்து என்ன விஷயத்துல ஈடுபாடு வச்சிருக்காரு, அவர் என்ன கேள்விக்காக வந்திருக்காரு, அந்த கேள்விக்குரிய பதிலை பார்த்து சொல்லுபவர் தான் ஜோதிடர். நீங்க கேள்வியே கேட்கலன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு மன ஓட்டத்தை அந்த கிரகம் காமிக்கும். அந்த கேள்விக்கு மட்டும் எடுத்து பதில் சொல்லலாம். ஆனா நான் வந்து லைஃப் லாங் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு ரீல் மாதிரி கொடுத்துருவேன்னு சொல்லவே முடியாது. ஒரு நாளைக்கு எத்தனை வேலை பார்க்குறோம் நம்ம, எத்தனை உறவுகளோட நாம் வந்து பழகுறோம். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு தகப்பனா இருக்கீங்க, உங்கள் பெற்றோருக்கு மகனாக இருக்கீங்க, உங்கள் மனைவிக்கு கணவனாக இருக்கீங்க, உங்கள் சகோதரனுக்கு சகோதரனாக இருக்கீங்க, இத்தனை வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க. அது மாதிரி வேலையிலையும் 12 பாவங்களுக்கும் 12 வேஷம் போடும். அந்த 12 பாவங்கள்ல உங்களுக்கு எதுல ஈடுபாடுன்னு தெரியாமையே நான் வந்து ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன் சொல்லிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அந்த ஜோதிடத்தை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
அதனால் இந்த முறை என்பது நாலே விஷயம் கேட்டாலும் அந்த 4 விஷயத்துக்கு நறுக்குன்னு பதில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உறுதியாக இருக்கலாம். இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, சாதகமா பாதகமா, அதில் தெளிவாக இருந்துட்டு போகலாம். அதுக்கு ஜோதிடம் பயன்படுது. ஜோதிடம் என்பது ரொம்ப பெரிய விஷயம், எல்லாத்தையும் போட்டு ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 5 விஷயம்: ஆயுள் வேணும், ஆரோக்கியம் வேணும், தொழில் வேணும், திருமணம் வேணும், புத்திர பாக்கியம் வேணும். இந்த 5 விஷயத்துக்கு கேள்வியாக வரப்போகுது. இதை விஷயத்தை நீங்கள் அவங்க வந்து ஜாதக பார்க்க வர்றவங்க கரெக்டாக இந்த இந்த பாயிண்ட்டுன்னு எடுத்து சொல்லும் பொழுது நம்ம சிஸ்டத்தில் ஒவ்வொரு கேள்விக்கு தகுந்த மாதிரி பாவங்கள் மாறும். இப்போ எங்கள் பாஸ்கர astrology சிஸ்டம் பிரகாரம் 2 விதத்தில் அணுகுவோம் பதிலை சொல்லும்போது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அது லக்னம் சார்ந்தது, லக்னம் சாராததுன்னு ரெண்டாக பிரிச்சுக்குவோம். லக்னம் சார்ந்ததுங்கிறது என்ன? உங்கள் உடம்பை பற்றி கேட்கலாம், உங்கள் மனசை பற்றி கேட்கலாம், உங்கள் உறவை பற்றி கேட்கலாம், உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலாம். லக்னம் சாராததுன்னு வரும்போது தான் தொழில், காரு, மனை, பூமி, இந்த வேலை செய்கிற இடம், இதெல்லாம் கேட்கறது. அப்போ இந்த 2 விதத்தில் பிரித்து பார்க்கும்போது நமக்கு அதில் மாறுபட்ட பலன்கள் நமக்கு இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி கிடைக்குது. அப்போ அந்த மாறுபட்ட பலன்கள் அக்யூரேட்டாக இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு 4ஆம் இடம் என்பது வீடு, 4ஆம் இடம் என்பது கல்வி, கல்வி என்பது அகம் சார்ந்தது, வீடு என்பது புறம் சார்ந்தது.
புறம்.
அப்ப கல்விக்கு வந்து இந்த 4ஆம் பாவம் 8ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னு வைங்க, அது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். உங்க லக்னத்துக்கு 8ஆம் பாவம் எது? மீனம்.
மீனம்.
சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் இடமான மீனம் 4ஆம் பாவமான விருச்சிகம் தொடர்புல இருக்கும்போது 4ஆம் இடத்துக்குள்ள அது இருந்து எண்ணு பார்க்கும்போது அது 5ஆம் இடமா வருது. இருந்தாலும் லக்னத்துக்கு அது 8ஆம் இடம் இல்லை, அகம் சார்ந்த விஷயம் இல்லை, அதனால கல்வி வராதுன்னு சொல்லணும். இதே வீடு கட்டுவீங்களான்னு கேட்டா அது நல்லா இருக்குன்னு சொல்லணும். காரணம், அதே 4ஆம் வீட்டுக்கு அந்த 8ஆம் வீடு திரிகோணம் ஆயிருக்கு. அப்ப ஒண்ணுக்கு அகம் சார்ந்த கேள்விக்கு நெகட்டிவா இருக்கு, புறம் சார்ந்த கேள்விக்கு பாசிட்டிவா இருக்கு. இப்படி ஒவ்வொன்றையும் பிரிச்சு பார்க்கிற ஒரு விஷயத்தை இங்க சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏகப்பட்ட பாவகாரகங்களை இன்றைய காலத்துக்கு, நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து நவீன நட்சத்திர ஜோதிடங்கிற ஒரு புத்தகமா எழுதி கொடுத்துருக்காரு. அப்ப இதுல என்னன்னா 12 பாவகாரகங்களும் நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் சார்ந்தது, ஒரு சயின்ஸு சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது, இன்றைய நடைமுறையில் இருக்கிற வகைக்கு நம்ம அதை பிரிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து 6 கால் ராசி, 4 கால் ராசி, 2 கால் ராசின்னெல்லாம் இருக்கும் இல்லையா? அதையே நம்ம வந்து வாகனத்துக்கு சக்கரங்களாக வச்சு நாங்கள் சொல்ல முடியும்.
இல்லையா? பெரிய லாரி கண்டெய்னருக்குன்னா அது என்ன ராசியில் கனெக்ட் ஆகும், டூ வீலர்னா என்ன ராசியில் கனெக்ட் ஆகும். அப்போ இது எல்லாமே வாகனம் சார்ந்த விஷயம். எத்தனை வீடுகள் கட்டுவீங்க, அதில் எத்தனை ரூம் இருக்கும், இப்படி எல்லா விஷயத்துக்கும் இந்த மாதிரி சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு 3 பிரிவு இருக்குது இந்த 12 ராசிகளில். அதை பேஸ் பண்ணி அது வளர்ச்சியாக இருக்குமா அந்த பாவம் நீங்கள் கேட்குற கேள்வி, இல்லை அது ஒரே போக்கில் ஸ்திரமாக இருக்குமா, இல்லை நிலையில்லாத தன்மையாக இருக்குமா, இந்த 3 இயக்கத்தில் தான் அடங்கி இருக்கு ஜோதிடம். இதை வந்து நாம் இதையெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு 5 நிமிஷத்தில் ஜோதிடம் சொல்லி முடிச்சிடலாம். நீங்கள் கேட்குற 10 கேள்வியாக இருந்தாலும் அந்த 5 நிமிஷத்தில் ஆமாம் இல்லை சாதகம் பாதகம் கிளியர் ஆகிடும்.
அதாவது நீங்க சொல்றதை பார்த்தா இதுல கதைகள் தேவையில்லை.
ஆனால் பாரம்பரியத்தில் 1 மணி நேரம் பேசினாலும் ஆனந்தமாக இருக்கும் கேட்குறவங்க. ஏனென்றால் 108 வகை யோகங்களை பிரபலமாக பேசலாம். கஜகேசரி யோகம், சிவராஜ யோகம், அமாவாசை யோகம், சந்திரமங்கல யோகம், இல்லைங்களா? இந்த மாதிரி யோகங்களை சொல்லி சொல்லி அவரை ஆனந்தப்படுத்தலாம். ப்ராக்டிக்கலாக அங்கே அவர் கேள்விக்கு பதில் கிடைச்சதான்னா இருக்காது. அப்போ இன்றைய காலத்துக்கு தேவை, நம்ம ஐடியில் வேலை பார்க்குற மக்கள் இருக்காங்க, கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஆகும் வேலையில். ஐடியெல்லாம் திடீர்னு ஒரு இடத்துல அனுப்பிச்சிருவாங்க, ஒரு இடத்துல வந்து இவங்களே ஆஃபர் வருதுன்ட்டு மாற்றி போவாங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த பாவ காரகங்களை எடுக்கணும். எடுக்காமல் நம்ம பதில் சொல்லவே முடியாது. இப்போ நீங்கள் பாரம்பரியத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில் ஸ்தானம்ங்கிற ஒன்றை வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. தொழிலுக்கு நல்லா இருக்கு இல்லைங்கிறத வச்சு தான் அவங்க சொல்ல முடியும். இப்போ இதே நாம் வந்து சினிமா ஃபீல்டுன்னு எடுத்துக்கோங்க. சினிமாவில் நீங்கள் டைரக்டராக இருக்கிறீங்கன்னா 4ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நீங்கள் எடிட்டராக இருக்கிறீங்கன்னா 3ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நீங்கள் நடிகராக இருக்கிறீங்கன்னா 5ஆம் பாவம் மட்டும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இசையமைப்பாளர் கவிஞராக இருக்கீங்கன்னா 5ஆம் பாவம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இப்படி பிரித்து பார்த்து பதில் சொல்கிற முறை இதில் தான் இருக்கு, பாரம்பரியத்தில் இல்லை. அப்போ எது, நானும் பாரம்பரியத்தில் பல வருஷங்கள் கிட்டத்தட்ட 25 வருஷமா அதில் நீந்தி வந்திருக்கேன். அதுக்கெல்லாம் விடை தேடி அதில் கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் இருந்ததை இந்த குறைகளை எல்லாம் இதை தீர்த்து வச்சிருக்கு இந்த சப்ஜெக்ட். அப்போ அதன் மூலம்தான் இந்த முறையாக இதை வந்து படித்த பிறகு தான் எனக்கு அப்ளிகேஷன் பண்ணும்போது ரிசல்ட்டு கிடைக்குது. சிம்பிள் ரிசல்ட்டு, நமக்கு கேள்வியை புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை. எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த பாவம்ங்கிறது மாறாதுல்ல. இப்போ நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது 3 9. ஒரு வாக்கிங் பிரயாணம் போகிறீங்கன்னா 3 9. அந்த பாவத்தை கண்டுபிடிக்காம நீங்கள் கேந்திரத்தில் இருக்குது, கோணத்தில் இருக்குது, உச்சத்தில் இருக்குது, நீச்சத்துக்கு சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்போ அந்த பாவகாரகம்தான் நம்ம உபநட்சத்திரத்தில் மெயினான பேசுது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரகம்ங்கிறத வச்சு அதை தாழ்ச்சியாகவோ உயர்வாகவோ பேசுறது பாரம்பரியத்தில். சனினாலே ஆகாது, ராகு கேதுனாலும் ஆகாது, கெட்ட கிரகம். ஆனால் நம்ம இதில் பாவத்துக்கு தான் முக்கியத்துவம். உங்களுக்கு இதே ராகு வந்து 8ஆம் இடத்துக்கோ 12ஆம் இடத்துக்கோ உபநட்சத்திரமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ராகுனால கடுமையான விளைவுகள் ஏற்படும், தீய விளைவுகள். ஏன்னா 8ங்கிறது நமக்கு கெட்ட ஸ்தானம். அந்த 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் 6ஆம் பாவம்லாம் உறவுக்கு நல்லா இல்லது. 7ஆம் பாவம் 6 12 தொடர்பு கொண்டா டைவர்ஸ் ஆயிடுது. இதை நாங்கள் அந்த கொடுப்பினையை வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சதே அவர் தான், கொடுப்பினைங்கிறது. 12 பாவ கொடுப்பினைகளை எடுத்துட்டு முதல்ல பார்த்த உடனே திருமணத்துக்கு ஜாதகம் வந்திருக்குன்னா ஓப்பனாக சொல்லிடுவேன். அதிருப்தியான திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டு திருமணம் திருப்தியாக இல்லை அப்படிங்கிறத சொல்லும்போது அப்புறம் அதுக்கு நிவர்த்திகள் கேட்கும்போது தான் நம்ம வந்து ஒரு டைவர்ஸ் ஆன பொண்ணு அல்லது பையன் இந்த மாதிரி மேரேஜ் பண்ணும்போது அதுக்கு சொல்யூஷன் கிடைக்குது. அப்போ அந்த மாதிரியான தீர்வுகளுக்கு நம்ம போகலாம். முதல்ல விதி கொடுப்பனை நல்லா இருக்கா இல்லையாங்கிறத நமக்கு சரியா தெரியாம இது சுத்த ஜாதகம், இது ராகு ஜாதகம்னு பிரித்து வச்சு நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறோம் ஜோதிடம் பார்க்குறவங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ராகு வந்து 8ல இருக்குன்னு வைங்க, 18 மாதம் அங்கதான் இருக்க போகுது.
18 மாசம்.
ஒரு ராசியில தான் ராகு இருக்க போகுது அடுத்த பயிற்சி வரைக்கும். அப்ப அந்த அந்த இப்ப நீங்க சிம்ம லக்னத்துக்கு 8ல ராகு இருக்காரு இன்னைக்கு. இப்ப இன்னைக்கு பிறக்கிற சிம்ம லக்ன குழந்தைக்கு 8ல ராகு இருக்குன்னா இன்னைக்கு அடுத்த ராகு பயிற்சி வரைக்கும் டெய்லி சிம்ம லக்னம் வந்துகிட்டு தான் இருக்கும். சிம்ம லக்னத்துல குழந்தை பிறந்துட்டு தான் இருக்கும். அத்தனை பேருக்கும் 8ல ராகு திருமண வாழ்க்கை நல்லா இருக்காதா? இல்ல அப்படி பிராக்டிக்கலா போய் பார்த்துருக்கீங்களா? அந்த 8ல ராகு இருந்தவங்க எல்லாம் கல்யாணமே ஆகாம போயிட்டாங்களான்னு இப்ப நீங்க ஏதாவது ஸ்டேட்டிஸ்டிக்ஸ்ல எடுத்து வச்சீங்களா? கிடையாது. அப்ப முன்னோர்கள் எதுக்கோ வந்து ராசியை வச்சு பார்த்த விஷயத்தையெல்லாம் அப்படியே இடைச்செருகல்கள் நூல்கள்ல வந்து இப்படியே ஜோதிடம் வளர்ந்து வளர்ந்து வந்ததுனால இந்த சிஸ்டம் வந்து ஒரு முழுமை பெறலை. அதை முழுமைப்படுத்திய பெருமை வந்து பாஸ்கராவுச்சு. இப்ப இதிலிருந்து நம்ம ஆய்வுகளை மேற்கொண்டு தொடரலாம். இன்னும் நேனோ செகண்ட் வரைக்கும் கொண்டு போகலாம். இப்ப உபநட்சத்திரம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கடுத்து உப உப நட்சத்திரம்னு இருக்கு. அந்த உப நட்சத்திரத்தை 9 பங்கா பிரிச்சு எடுக்கலாம். ஆனா அது குறுகிய காலம், ரொம்ப 5 செகண்ட்ல ஒரு குழந்தையினுடைய பிறப்பை அக்யூரேட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நமக்கு சயின்ஸ் டெக்னாலஜி இல்லை. அதனால அந்த லெவலுக்கு போகல. இப்போ உபநட்சத்திரத்தோடு நிறுத்தி இருக்கோம். இனி வருங்காலங்களில் இன்னும் அக்யூரசிக்கு போகலாம். போகும்போது இந்த விஷயம் வந்து கேள்விக்கான பதில் வந்து கரெக்டாக கொடுக்கும். அப்ப திருமண பொருத்தம் அப்படிங்கிறது லக்னம் சார்ந்து தான் நாம பொருத்தம் பார்க்கணும் ஒழிய நட்சத்திரம் சார்ந்து ராசி சார்ந்து பார்க்கக்கூடாது.
இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் பார்க்கறது வந்து பிறந்த நட்சத்திரத்தை பார்க்குறாங்க. லக்ன புள்ளி தான் பிறந்த நட்சத்திரங்கிறது தான் எங்களுடைய முடிவு,
லக்ன புள்ளி தான் தீர்மானிக்குது இல்லைங்களா?
தீர்மானிக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? லக்னம் என்ன அப்படின்னா பஞ்சபூதத்தில் அது என்ன தத்துவத்தில் இயங்குதுன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் சிம்ம லக்னம்னா நீங்கள் நெருப்பு ராசி. உங்களுக்கு வரக்கூடிய மனைவி துலா லக்னமாகவோ தனுசு லக்னமாகவோ மேஷ லக்னமாகவோ மிதுன லக்னமாகவோ, அதாவது அதே மாதிரி நெருப்பு ராசியும் நட்பான காற்று ராசியும் லக்னமாக அமைய பெற்றால் உங்களுக்கு 100% உங்களை புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். இதுதான் லக்ன பொருத்தம். ஆனால் வெறும் நட்சத்திர பொருத்தத்தில் நம்பரை எண்ணிக்கிறது, இத்தனாவது நட்சத்திரமா வந்தால் ஆகும் ஆகாது அப்படின்னுட்டு. நான் தான் நட்சத்திரமே நகருதுன்னு சொல்றேன். திசைக்கு தகுந்த மாதிரி நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது பிரிப்பி பிறந்த நட்சத்திரத்தை எடுக்கிறதுல எந்த விதத்துல நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது? அப்ப நாங்க என்ன பண்றோம்னா பொருத்தம் பார்க்கும்போது திசைக்கு திசைக்கும் பார்த்துக்கிறோம். இப்ப ஒரு ஆணுக்கு ஒரு திசை நடக்குது, ஒரு பெண்ணுக்கு ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசை எந்த ராசியோட சம்பந்தப்பட்டிருக்குங்கிறத பார்க்கறது தான் ராசி பொருத்தம். சிம்ம லக்னத்துக்கும் ஒரு திசை நடந்துகிட்டு இருக்கும், அந்த திசை எந்த ராசியில் ஓடிட்டு இருக்கு, அதே மாதிரி வரன் வந்திருக்கிறது எந்த ராசியில சந்திரன் ஓடிக்கிட்டு இருக்காரு, இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு தான் பொருத்தம் பார்க்கணும், அந்த திசை ஓடுறதை வச்சு. அப்படித்தான் பொருத்தம்.
ஓகேங்கய்யா, ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. அது கேபியை பற்றி ரொம்ப விரிவாகவும் சொல்லியிருந்தீங்க. பாரம்பரியம்னா என்ன, இப்போ கேபிள் வந்து எவ்வளோ துல்லியமாக வந்து கணிப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேயர்களே, இது உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணியன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.